கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 7ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபேசியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கிறிஸ்துவிடம் காணப்பட்ட நிறைவை பெறும் அளவுக்கு நாம் முதிர்ச்சி அடைவோம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் பல காரியங்களை மிக தெளிவாக இந்த கடிதங்கள் மூலமாக நமக்கு சொல்லி இருக்கிறார். சில காரியங்கள் மறைமுகமாக ரகசியங்களாக இருக்கும். கிறிஸ்து ஒரு நிறைவை பெறும் அளவுக்கு, நிறைவு என்பது ஒரு பரிபூரணம், ஒரு முழுமை. அந்த முழுமை என்பது என்ன? கடவுளின் இடத்திலிருந்து, கடவுளின் ஸ்தானத்திலிருந்து தன்னை தாழ்த்தி ஒரு மனித ரூபம் எடுத்து இந்த உலகத்திலே பிறந்து எல்லா பாடுகளையும் நமக்காக அவர் ஏற்றுக்கொண்டு, இதையெல்லாம் இப்படிதான் நடக்கப் போகிறது என்பதை அறிந்தே அவை எல்லாவற்றையும் தந்தையின் சித்தத்தின்படியாக, விருப்பத்தின்படியாக ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் அவர் தாங்கிக் கொண்டபடியால் அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பிறகு தந்தையுடைய வலது பாரிசத்திலே அவர் அமர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற நிறைவை அவர் பெற்றார். மீண்டும் கடவுளுடைய இடத்திற்கு, கடவுளுடைய ஸ்தானத்திற்கு அவர் அமர்த்தப்பட்டார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படியான முதிர்ச்சியை நாம் ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்று புனித பவுல் இன்றைய இறைவாக்கின் வழியாக நம்மை அழைக்கிறார். புனித பவுல் இன்றைய இறைவாக்கின் வழியாக நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு ஒரு சிறு பாடுகள் வந்த உடனேயே நம்மிடம் உள்ள நம்பிக்கை போய்விடுகிறது, நம்மிடம் உள்ள உற்சாகம் குறைந்து விடுகிறது. எதை பார்த்தாலும் ஒரு நெகட்டிவான வியூ, எல்லாவற்றையும் எதிர்மறையாகவே நாம் சிந்திக்க தொடங்கி விடுகிறோம். கடவுளை புறக்கணிக்க தொடங்குகிறோம், கடவுளை விட்டு தூரமாக சென்று விடுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த முதிர்ச்சி இன்மையைத்தான் கடவுள் நம்மிடம் இருக்கிறார். கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது கிறிஸ்துவை போல நாமும் எப்பேற்பட்ட பாடுகள் நம்மை தாண்டி வந்தாலும், நமக்கு எதிராக நின்றாலும், தடைகள் வந்தாலும், அவை எல்லாவற்றையும் நான் என்னுடைய கடவுளுக்காக நான் பொறுத்து கொள்ளுவேன், நான் பொறுமையாக இருப்பேன், கடவுளின் சித்தத்தின்படியாகத்தான் அனைத்து காரியங்களையும் செய்வேன் என்று நாம் எப்பொழுது உறுதியாக நிற்கிறோமோ, விசுவாசத்திலே உறுதியாய் நிற்பேன் என்ற முதிர்ச்சியை அடைகிறோமோ, அப்பொழுதுதான் நாம் உண்மையான கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக நாம் வாழ தகுதி பெறுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை உங்கள் உள்ளத்திலே பதியுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும், தோல்விகள் வந்தாலும் நான் துவண்டு போக மாட்டேன்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், எனக்காக ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் பரிந்து பேசுகிற தேவன் என்னை நிச்சயமாகவே கைதூக்கி எடுப்பார். அவர் என்னோடு இருக்கும் பொழுது நான் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன். நான் நிச்சயமாகவே வெற்றி வாகை சூடுவேன் என்று நாம் தைரியமாக நிற்கும் பொழுது, நாம் உற்சாகத்தோடு ஒரு காரியத்தை முயற்சிக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த முதிர்ச்சியை, ஒரு பொறுப்பை, ஒரு நிதானத்தை கடவுள் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் எல்லாவற்றிலும் பொறுமையாயிருந்து நாங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் சரியான முறையில் செய்வதற்கு இயேசப்பா எங்களுக்கு பலன் தாரும், ஞானம் தாரும், உமது பேரன்பினால் எங்களை நிரப்பியருளும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கு நிச்சயமாகவே ஒரு புதிய பரிமாணத்தை, ஒரு புதிய மாற்றத்தை நம்முடைய வாழ்விலே கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த நிறைவை பெருமளவிற்கு நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்வோம். நிச்சயமாகவே நமக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் நிதானத்தையும் முதிர்ச்சியையும் கடவுள் நிச்சயமாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.